Welcome to super Tamil tips. பித்தம் தலைக்கு ஏறிடுச்சா என்ற சமயத்தில் கிண்டல் பேச்சு எட்டி பார்க்கும். பித்தம் இருந்தால் வேலையே ஓடாது, ஏடாகூடமாக எதையாச்சும் செய்வோம். இது மாதிரி சமயத்தில் அவசியம் மருந்து தேவைப்படும். பித்த நிவர்த்தி மருந்துகள். சுக்குத்தூள் பண்ணி எலுமிச்சம்பழச்சாறுடன் கலந்து குடித்து வரவும். நூறு கிராம் திராட்சை உலர்ந்ததை இருநூறு கிராம் கடுக்காயுடன் சேர்த்து அரைத்து தினசரி காலையில் மூணு கிராம் அளவு சாப்பிட்டு வர பித்தம், வாந்தி, வாய்க்கசப்பு தீரும். சுக்கு, மிளகு, திப்பிலி, விளாமிச்ச வேர், கிராம்பு ஆகியவைகளை வகைக்கு பத்து கிராம் வீதம் எடுத்து தூள் செய்து அந்த தூளை தினம் இரண்டு வேளை ஐந்து கிராம் வீதம் மூன்று அல்லது ஐந்து தினம் சாப்பிட்டு வர தலை சுற்றல் மற்றும் பித்தம் குணமாகும். திப்பிலி ஐந்து கிராம், மிளகு பத்து கிராம் எடுத்து தூளாக்கி அந்த தூளை விளாம்பழத்துடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பித்தம் மற்றும் தலை சுற்றல் குணமாகும்.